கவர்மெண்ட் பஸ்ஸை
நிறைய இருக்கு பாருங்க. மெதுவா அது வரைக்கும் போகலாம், எடுக்கலாம்.
அவங்க பர்சனல் யூஸுக்கு வேண்டி இதை எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அது வரைக்கும் எடுக்கலாம். பாருங்க, ஏகப்பட்ட வண்டி நிக்குது.
கட்சி டிஎம்கேக்காக எல்லாம் அரசு பேருந்து லைனா நிக்குது.
இதை இங்க எடுக்கிறேன், இதை எடுத்து நம்ம இதுல போட்டோம்னா
இது யாரு கேப்பா?
டிஎம்கே ஏர்போர்ட்டுக்கு டிஎம்கே ஏர்போர்ட்டுக்கு பர்சனல் யூஸுக்கு வேண்டி உதயநிதிக்கு வேண்டி கவர்மெண்ட் பஸ்ஸை ஆட்களை ஏத்தி கூட்டு வந்திருக்கிறாங்க.
உதயநிதி வராரு கோயம்புத்தூர். ம். இதெல்லாம் ஒரு பொழப்பா?
நேற்று தளபதி வந்த கூட்டத்தை விட மிஞ்சணுங்கிறதுக்காக அரசு பேருந்தை யூஸ் பண்ணி இருக்கிற ஆட்கள் அத்தனை பேத்தி கூட்டு வந்துட்டு இறக்கியிருக்காங்க. பாருங்க மக்களே, ஃபுல்லா அரசு பேருந்துல இருந்து எல்லாத்துக்கும் காசு கொடுத்து அரசு பேருந்தை யூஸ் பண்ணிருக்காங்க கூட்டத்தை கூட்டத்துக்கு வேண்டி. அரசு பேருந்து எதுக்கு யூஸ் ஆகுறது?
கொடி பறக்குது பாருங்க.
இப்ப பாருங்க, எத்தனை அரசு பேருந்துல கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. போலீஸ் இதுக்கு துணை.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோட இருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கடந்த ரெண்டு நாள், அதாவது சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் பண்ண சம்பவம் மிகப்பெரிய சம்பவம்னு சொல்லலாம். அசால்ட்டாக இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு மனுஷன் ஃப்ளைட் ஏறி ரிட்டன் சென்னை போயிட்டார். ஸோ இதை பார்க்கும்போது எவ்வளோ பெரிய அதிர்வை கிரியேட் பண்ணியிருக்காரு. Evening paper, morning paper, news channels, YouTube channel, தலைப்புச் செய்தி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அவர்கள். இதுதான் ஹைலைட்டு. ஒரு பூத் கமிட்டி, அதாவது அதோட ஒரு மீட்டிங் தான், கருத்தரங்கம் மீட்டிங் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு மீட்டிங்க்கு இந்த அளவுக்கு ஒரு அதிர்வை கிரியேட் பண்ணிட்டாருன்னா நாளைக்கு பிரச்சாரம்லாம் வரும்போது நிலைமையை யோசிச்சு பாருங்கள். சரி, கோயம்புத்தூர் ஓகே முடிஞ்சிச்சு, மதுரையெல்லாம் போனார்னா இமேஜினே பண்ண முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. எந்த சோஷியல் மீடியா திறந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூம் கிரியேட் ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம எந்த விஷயம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா, அதாவது அவர் வந்து கோயம்புத்தூர் வந்து ரிட்டன் சென்னை போகிறக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவதூறுகள் சோஷியல் மீடியாவில் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குனே ஒரு டீம் உட்காந்துருக்கு. அதாவது இந்த இரநூறுவா வாங்கி கொத்தடிமைகள்னு சொல்லலாம். அவங்க உட்காந்துக்கிட்டு விஜய் அவர்கள் அதை பண்ணிட்டாரு, விஜய் அவர்கள் மேலே இது வீசிட்டாங்க, விஜய் அவர்கள் மேலே அது இது அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா வழியாக, வாட்ஸ்அப் வழியாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸஸை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ இவர் எங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டாரு, இனிமேல் இவர் வரக்கூடாது, ஸோ இவரை பற்றி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறோம், மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவதூறுகள் பரப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான பதில் நம்ம கொடுக்கணும்ல, அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிக்கிட்ட, அங்கே இருக்கிற பப்ளிக் கிட்ட, நிறைய பேர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கணும். இந்த விஷயம்லாம் இதுதான் நடந்தது, உண்மை என்னன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கணுன்னா பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எல்லா அரசியல்வாதிகளும் ஒரு கெதி கலங்கிட்டாங்கன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா எல்லா நியூஸ்லையும் நம்ம தான் லைவு. ஸோ ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்கு இந்த அளவு பரபரப்பு தேவையாக கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் அவர் வந்தது டீசெண்டாக தான் வந்தார். அவருக்கு அந்த ரோட் ஷோ பிளான்லாம் எதுவுமே கிடையாதான். அப்புறம் தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவர் வராரு, ஹோட்டல் போகிறாரு, ஈவெண்ட்டை முடிக்கல, ரிட்டன் போகும்போது அந்த வேனில் ரிட்டன் ஹோட்டல் போகிறாரு. எல்லாருமே பார்த்துட்டு இதுதான் பிளானாக இருந்துதான். ஸோ அவர் வரும்போது அங்கே வெளியே அந்த ஏர்போர்ட் வெளியே இருந்த கூட்டம் அவ்வளோ பேர் நிற்கிறத தெரிஞ்ச உடனே ஸோ எல்லாரையும் சந்திக்காமல் போகிறது தவறுன்றனால அவர் அந்த வேனில் ஏறி வராரு. ஸோ அதில் அந்த அவரோட ஃப்ரேம் பார்க்கும்போது அந்த வண்டியில் ஏறி அந்த வெளியே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வெளியே இருக்கும் பார்த்தீங்களா, அரைவல், அதாவது வருகை. ஸோ அது பக்கத்தில் அவரோட ஃபோட்டோ போட்டு நிறைய பேர் ரவுண்ட் பண்ணிலாம் போட்டார், புயல் கோவைக்கு வந்துச்சுன்னு சொல்லி. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ மக்கள், எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கொடுத்த வரவேற்பு இது வரைக்கும் யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் பழைய காலத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், எம்ஜிஆர் அவர்கள் வரும்போது இந்த அளவுக்கு அதிர்வு ஏற்பட்டது, அதை யாரும் கண்ணால் பார்த்தது இல்லை. ஏன்னா நம்மலாம் இப்போ பிறக்கலை, ஸோ நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் யாருக்குமே அந்த விஷயங்கள்லாம் தெரியாதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கும் அதுதான், நான் நிறைய ஃபோட்டோஸில் பார்த்துருக்கேன். எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வந்து கை காட்டும் போதெல்லாம் அவ்வளோ ஜனங்க இருப்பாங்க. ஸோ பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கும். எனக்கு அதுக்கப்புறம் விஜய் அண்ணன் வந்து அந்த விஷயம் பண்ணும்போது ஸோ அப்படியே ரீக்ரியேஷன் பண்ண மாதிரி இருந்தது. அவர் அந்த வண்டியில் ஏறி அவர் போகிற வழிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மலர் தூவுறது இருக்கட்டும், மாலை கொடுக்குறது இருக்கட்டும், அங்கேருந்து ஒரு ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா பொக்கே தூக்கி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எமோஷனல் மூமெண்ட் என்னன்னா, பசங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் பிஸ்கெட் பேக்கெட்டும் இங்கேருந்து தூக்கி போட்டு கொடுக்குறாங்க. அண்ணா தண்ணி குடிங்கண்ணா, அண்ணா பிஸ்கெட் சாப்பிடுங்கண்ணான்ட்டு. எந்த கட்சி தலைவருக்குங்க இது நடக்கும்? யோசிச்சு பாருங்க. பார்க்கும்போது அவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருந்தது. அவர் வர வழிகள்லாம் பார்த்தீங்கன்னா மலர் தூவி மிகப்பெரிய ஆரவாரமான வரவேற்பு, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கதி கலங்கிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைவில் வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. வேறு யாரும் கிடையாது, நம்ம திமுக சேர்ந்த கொத்தடிமைகள். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லை, வெறும் பிஸ்கெட்டும் தண்ணி பேக்கெட்டும் கொடுத்து ஏமாத்திட்டாங்க ஒரு மீட்டிங் போடும்போது அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஆரம்பிச்சது. ஸோ ஒரு விஷயத்தை இங்கே நான் தெளிவுபடுத்திக்கிறேன். பனையூரில் மீட்டிங் வச்சா எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு அனுப்புகிறவர் எங்கள் தளபதி. எங்கள் தளபதி வரலனாலும் அங்கே ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா எங்கள் பொதுச் செயலாளர் என்ன பண்ணுவார்னா எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு தான் திரும்ப அவங்கள ஊருக்கு அனுப்புவார். அது யாராக இருந்தாலும், சென்னையிலேருந்து வந்தாலும் சரி, திருப்பூர்லேருந்து வந்தாலும் சரி, கோவையிலேருந்து வந்தாலும் சரி, மதுரையில் எங்கேருந்து வந்தாலும் பார்த்தீங்கன்னா பனையூர் வந்தீங்கன்னா மீட்டிங் முடித்தா சாப்பாடு சாப்பிட்டு தான் அனுப்புவார். அந்த மாதிரி ஒரு மனிதரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படி உங்களால் சொல்ல தோணுது? ஒரு நியூஸ் சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, மக்கள்லாம் அதிருப்தி. ரீசன் என்ன? சாப்பாடு இல்லாத காரணத்தினால. இப்போ ஒரு விஷயத்தை தெரியப்படுத்திக்கிறேன். அந்தந்த இடம், அதாவது கரூர்லேருந்து வந்திருக்காங்க, ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க, நிறைய இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பத்து மாவட்டம், அதாவது கிழக்கு மேற்கு தெற்கு அந்த மாதிரி. இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா பதிமூணு மாவட்டம், அதுவும் இந்த மாதிரி தெற்கு மேற்கு இந்த மாதிரி பிரித்து எல்லா மாவட்டத்திலும் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாவட்ட செயலாளருக்கெல்லாம் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன தெரியுமா? அவங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட்டு, ஃபுட்டு, லஞ்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கான ஏரியா. நான் ஒரே இடத்துல பண்ண முடியாது. நீங்கள் வண்டியில் கூப்பிட்டு வரும்போது ஒரு ஷெட்டு போட்டு அந்த இடத்துல சாப்பாடு கொடுங்க, இல்லை கிரவுண்டில் நிப்பாட்டி கொடுங்க, அந்தந்த இடத்துல அவங்கவுங்கள சாப்பாடு அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இது தலைமையோட உத்தரவு.
எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மக்கள் பஸ்ஸில் வரும்போது, அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வரும்போது பஸ்ஸை ஓரமாக நிறுத்தி அவங்களுக்கு சாப்பாடு, அதாவது ஃபுட்டு, பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, அவங்கள திரும்பி கொண்டு போய் விடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா, ரிட்டர்ன் அவங்க வீடு போய் சேர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தை தோழர்கள் மாவட்டத்தை சேர்ந்த அந்த நிர்வாகிகள் தான் ஃபுல் இன்சார்ஜ். அதுக்குன்னு ஒரு டீமை போட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது இந்த முட்டா பசங்களுக்கு தெரியுமான்றதும் தெரியல, இதை ஸ்ப்ரெட் பண்ணுறவங்களுக்கு தெரியுமான்றதும் தெரியல. இதை பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. சா அதாவது சாப்பாடு இல்லாமல் யாருன்னா உட்கார வைப்பாங்களா? யோசிச்சு பாருங்கள். அந்த பிரேக்குக்காக பிஸ்கெட்டு, தண்ணி, அதுவும் பொதுச் செயலாளர் ஆரம்பத்தில் சொல்கிறார், உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுதுன்னா சைடில் டேங்க் வச்சுருக்கோம், உங்களுக்கு வாட்டர் பாட்டில் நாங்கள் கொடுத்துட்டோம், தண்ணி காலி ஆச்சுன்னா சைடில் டேங்க்லேருந்து பிடிச்சிக்கோங்கன்றதை அவர் மைக்லேயே சொல்கிறாரு. ஸோ இது ஒரு விஷயம். இதை பார்த்தீங்கன்னா செம்மையாக நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணணும்னு சொல்லி பண்ணும்போது நம்ம பசங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாப்பாடு வர வழியில் நம்ம மாவட்ட நிர்வாகிகள்லாம் லைனில் நிற்கிறது சாப்பாடு போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நடுவில் ஸ்பீச் போகிற நடுவில் நம்ம தலைவர் தளபதி பேசி முடிச்சோன்னா நிறைய பேர் கிளம்பி போயிட்டாங்க. நாலாயிரம் பேர் வெளியேறினாங்களாம். எப்படி அவங்க ஆன்லைனில் போடுறாங்கன்னா நாலாயிரம் பேர் வெளி வெளியேறினாங்க இப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. அதாவது சைடில் பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய பேர் நடந்து போகிற விஷயம் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேசுவோம். அதாவது அங்கே மீட்டிங்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு அரை மணி நேரம் பிரேக் கொடுத்தாங்க. அரை மணி நேரம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரேக். அதாவது பாத்ரூம் போகிறவங்க போகலாம், தண்ணி பிடிக்கிறவங்க பிடிக்கலாம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். அதுக்குன்னு ஒரு பிரேக் விட்டுறாங்க. அந்த பிரேக்கில் என்ன நடந்திருக்குன்னா நிறைய பேர் பாத்ரூம் போகிறதுக்காக எந்திரிச்சு போயிருக்காங்க. அதோட வீடியோ கிளிப்பிங் சைட்லேருந்து ஒருத்தர் எடுத்துட்டு அதை ஷேர் பண்ணுறாங்க. அதாவது என்ன, நாலாயிரம் பேர் போனாங்களாம். நாலாயிரம் பேர் போகிற மாதிரி அந்த வீடியோ ஷேர் பண்ணுற பாருங்க. அந்த பிரேக் டைமில் அவங்க போய், இது இப்போ நான் ஏன் இதை சொல்ல காரணம் என்னென்னா, ஈவெண்ட் முடியும் போது, நைட்டு முடியும் போது அண்ணன் மைக்கில் வந்து பேசுகிறார். விஜய் அண்ணன் வந்து மைக்கில் சொல்கிறாரு, இவ்வளோ நேரம் நீங்கள் இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு நீங்கள் கட்டுக்கோப்பாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா ராசா செல்லங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்வீட்டான மூமெண்ட் ஒன்று கொடுத்துருப்பார். அதாவது முதல் நாள் நடந்தது, சனிக்கிழமை நடந்ததில்ல. ஸோ அப்போ வீடியோ கிளிப்பிங் நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. அந்த க்ரௌடு அப்படியே இருக்கும். நம்ம தலைவர் கிளம்பி போகிற வரைக்கும் அந்த க்ரௌடு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி சில்லற பேர் சொல்லியிருக்காங்க. அந்த எட்டாயிரத்தி சில்லற பேரும் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்து ஃபுல் ப்ரோக்ராமையும் அங்கே நடந்த விஷயங்கள், பூத்துக்காக அவங்க சொன்ன ஆர்கனைஸ் பண்ண எல்லாத்தையும் கேட்டு முடிச்சு தான் வெளியேறியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரியாமல் நடுவில் ஒரு நாலு பேர் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போகிற விஷுவல்ஸ் எடுத்து போட்டு இவங்கெல்லாம் வந்து இதை கேட்கல, இதை பண்ணலைன்னு சொல்லி இது ஒரு சைடு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, அதுவும் ஆன்லைனில். ஸோ அடுத்த விஷயம், அண்ணன் வந்து வண்டியில் வர்றாரு. அதாவது சாட்டர்டே நேற்று நடந்த விஷயம், வண்டியில் வரும்போது ஒரு பொருள் ஒன்று தூக்கி போடுறாங்க. அதை ரவுண்ட் பண்ணி நியூஸில் என்ன போடுறாங்கன்னா, விஜய் அவர்கள் மீது மர்ம நபர்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று தூக்கி வீசுகிறாங்க. ஸோ நம்ம பசங்க தான் நாலு மூலையில வீடியோ எடுக்கிறாங்களே. இந்த நியூஸ்லாம் ஃப்ரெண்ட்லேருந்து ஃப்ரெண்ட்லேருந்து எடுத்த ஒரு ஃபூட்டேஜை ஷேர் பண்ணி நியூஸில் வந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இரநூறுவா கொத்தடிமைகள் எடுத்து விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசுதல், விஜய் அவர்கள் மேலே அது வீசுதல், விஜய் அவர்கள் மேலே அது அது எப்படி பண்ணுவாங்க? அவ்வளோ க்ரௌடு, தளபதியை பார்க்க அவ்வளோ பேர், அவ்வளோ ஃபேன்ஸ், அவ்வளோ ஃபேமிலிஸ், அவ்வளோ பொதுமக்கள் நிற்கும்போது யாரால அது பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பேர், எவ்வளோ மீடியா நிற்கிது. இந்த எதிரில் வர விஷுவல்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எல்லாருமே நம்ம கொத்தடிமைகள் ஷேர் பண்ணாங்கன்னா நம்ம பசங்க சும்மா விடுவாங்களா? நம்ம பசங்க ஒரிஜினல் வீடியோ என்னமோ அதை எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்பு கேப்பை அவருக்கு கொடுத்துருக்காங்க. இது ஏன் ரீசன் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாள், அதாவது சனிக்கிழமை அவர் வண்டியில் கேரவனில் வரும்போது, அந்த பிரச்சார வண்டியில் வரும்போது சைட்லேருந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸை கழட்டி கொடுப்பார். அண்ணா கண்ணாடி ஒரு வாட்டி போடுங்கன்னு. உடனே அவர் என்ன பண்ணுவார்னா கையை வெளியே அமிச்சு அந்த கிளாஸை எடுத்து கிளாஸை போட்டு அந்த பையனை திரும்பி பார்ப்பார். ஓகேவான்னு கேட்பார். அந்த கிளாஸை போட்டு காட்டுவார். அந்த கிளாஸை கழட்டி திரும்ப அந்த பையனுக்கு கொடுப்பாரு. ஸோ அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம் அது வந்தவனே. ஆனால் விஜய் போட்ட கிளாஸு, ஸோ நான் கொடுத்தா அவர் வாங்கி போட்டார். எல்லா மீடியாலும் அது கவர் ஆகிடுச்சு. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுறாங்க நம்ம பசங்க, ஸோ என் கையில் கேப் இருக்குது, இதை விஜய் கிட்ட கொடுத்தா அவர் போட்டு ரிட்டர்ன் கொடுப்பாரு. அந்த ஆசைகள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இதை தப்புன்னு சொல்லவே முடியாது. அந்த வேன் மேலே ஏறினது பார்த்துருப்பீங்க, மரத்து மேலேருந்து ஒருத்தர் குதிச்ச பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் அவர் மேலே வச்சிருக்க அன்பு. எம்ஜிஆருக்கு இதை விட ட்ரிபிள் மடங்கு இருந்தது நான் கேள்விப்பட்டிருக்கேன். எம்ஜிஆருக்கெல்லாம் உயிரே கொடுப்பாங்க அவரை பார்க்க வந்தவங்க, அந்த அளவுக்கு கிரேஸ் இருந்ததுன்ட்டு. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ரொம்ப கம்மின்னே சொல்லுவேன். அவரை பார்க்கறதுக்கு வண்டி மேலே ஏறி வந்ததாக இருக்கட்டும், அந்த பையன் துண்டு போட ஆசைப்பட்டது, விஜயன் அவனை கூப்பிட்டு துண்டு போட்டது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அது ஜூம் பண்ணி பக்கத்துல இருந்து நாலு விஷுவல்ஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அந்த கேப்பை போடுறாங்க. ஸோ அது அவர்கிட்ட போக முடியல, பின்னாடி பவுன்சர்ஸை தாண்டி போயிருக்கு. ஸோ க்ளீனாக அதை ஜூம் பண்ணி காட்டும் போது தான் தெரிஞ்சது அது கேப்புன்ட்டு. ஸோ அதுக்குள்ளே பயங்கரமான ரூமர்ஸ், அவர் மேலே அது வீசு இது வீசல் சொல்லி இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஸோ இது இன்னொரு விஷயம், இது கொத்தடிமைகள் பண்ணுற விஷயம்தான். அடுத்தது வருவோம் ஆம்புலன்ஸ் இஷ்யூ. அவர் வர வழியில் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று போயிருந்தது. ஸோ அது நானும் லைவில் பார்த்தேன். ஆம்புலன்ஸ் போகும்போது நானும் நினச்சேன், ஐயோ இவ்வளோ க்ரௌட் இருக்கே, ஆம்புலன்ஸ் எப்படி தாண்டி போக போகுதுன்னும் போது விஜய் நம் என்ன பண்ணார் தெரியுமா, சந்துக்குள்ளேருந்து வண்டி வரும்போது கேரவனை அங்கேயே நிப்பாட்டிட்டார். அவ்வளோ க்ரௌடும் அங்கே நின்றுச்சு. நம்ம தோழர்கள் எல்லாருமே பின்னாடியெல்லாம் ரெண்டு மூணு பைக்கெலாம் சாஞ்சிருந்தது, அதெல்லாம் நவுத்தி விட்டு ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு நம்ம தோழர்கள்லாம் இறங்கி அதுக்காக வழி விட்டு அண்ணன் வண்டி நிற்கிது, அவரை கிராஸ் பண்ணி ஆம்புலன்ஸ் போகுது. வித்தின் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் அங்கேருந்து அவங்க சேஃபாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இதை உடனே கட் பண்ணி விஜய் அவர்கள் வரனால ஆம்புலன்ஸ் நின்றுச்சு, அதனால வழி போக முடியல, நிறைய பேர் அவதிப்பட்டாங்க, இப்படி இப்படிலாம் வந்து புடலை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய் அண்ணன் நிற்கிறதும் வண்டி கிராஸ் பண்ணுற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாகவே பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துருச்சு. அது யாரையும் தடுக்கவும் முடியாது, ஏமாற்றவும் முடியாது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணி இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு நெகட்டிவாக இன்னொரு சைடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் எல்லாமே முடித்து ரெண்டு நாள் செம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மீட்டிங் முடிஞ்சிச்சு. இந்த வாக்குச்சாவடி கருத்தரங்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. விஜய் திரும்பவும் லாஸ்ட்டு முன்னா நேற்று பண்ண மாதிரி நேற்றும் அவங்களுக்கு நன்றி தெரிவித்து அவர் கிளம்பி போகிறார். ஏர்போர்ட் போகும்போது அவர் சுற்றி ஃபேன்ஸு ஹோட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஏர்போர்ட் போகிற வரைக்கும் அதே ஆரவாரம், எப்படி காலைல இருந்தோ அதே மாதிரி நைட்டு அவரை திரும்பி சென்னை அனுப்புகிற வரைக்கும் ஏர்போர்ட் வரைக்கும் மக்களும் நிறைய பேர், ஃபேன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, நிறைய பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக அவரை பார்க்கணும், நேரில் அவரை பார்க்கணும்னு சொல்லி அவ்வளோ பேர் அங்கே வந்து நின்னாங்க. குழந்தைங்களோடலாம் நிறைய பேர் வந்து நின்னாங்க. அவர் ரிட்டர்ன் போகும்போது பார்த்தீங்கன்னா அவரோட கால் ஏர்போர்ட் உள்ள லைட்டாக என்டர் ஆகும்போது அவர் கால் லைட்டாக ஸ்லிப் ஆகும். ஸோ லிப் இப்படின்னுவார். ஸ்லிப் ஆகும்போது உங்களுக்கு தெரியல, கால் லைட்டாக மடங்கும். அதை தாண்டி அவர் உள்ளே கிளம்பி போயிட்டார். ஸோ அவர் போயிட்டார். உடனே மீடியாவில் பப்ளிஷ் பண்ணுறாங்க, விஜய் அவர்களை மர்ம நபர்கள் பின்னாடியிலேருந்து யாரோ தாக்கியிருக்காங்கன்ட்டு. பின்னாடி நம்ம பசங்க வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ எடுத்து போட்டோன்னா தான் தெரியுது அவர் கால் லைட்டாக ஸ்லிப் ஆயிருக்கு. அது அப்படியே ஆயிருக்கு. உடனே அதை வந்து பின்னாடியிலேருந்து யாரோ தட்டி விட்ட மாதிரி பெருசாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க, நியூஸில் பண்ணுறாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் பண்ணுறாங்க. அதுதான் வேதனையாக இருக்குது. இந்த எதிர்கட்சிக்காரங்க, ஆளுங்கட்சிக்காரங்க இவங்கெல்லாம் பண்ணால் கூட இது பிரச்சனை இல்லை. இந்த நியூஸ் மீடியாவில் பண்ணுறாங்கன்னும் போது நிஜமாலே வருத்தமாக இருக்குது. அப்புறம் தான் தெரிஞ்சது நியூஸ் மீடியாலாம் இவனுங்களுக்கு தான் வேலை பார்க்குறாங்க, யாரும் ஜென்யூனாக இல்லைன்றது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. ஸோ அவர் திரும்பி சென்னை வர வரைக்கும் நடந்த சம்பவங்கள் தான் இப்போ நான் உங்களுக்கு படித்து காட்டினேன். இது யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ அவதூறுகள் இந்த ஒரு ரெண்டு நாள் ஈவெண்ட்டுக்கே இவ்வளோ விஷயங்கள் அவங்க ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு அச்சத்தில் இருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மால் கோயம்புத்தூரில் ரோட் ஷோ பண்ண உடனே அவ்வளோ ஆரவாரம் பார்த்தோன்னே இன்னொரு ஒருத்தர் கிளம்பி வந்துட்டார். யார்? நம்ம சின்னவர், துணை முதலமைச்சர், முதல்வரால் துணை முதல்வரான சின்னவர் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கோயம்புத்தூர் வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அவர் வந்திருக்கவே கூடாது. தேவையில்லாமல் இப்போ ஆன்லைனில் அவரை வந்து நம்ம விர்ச்சுவல் பேரியர்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சு செய்கிறாங்க. ரீசன் என்ன, ரோட் ஷோன்னு ஒன்று நடத்தியிருக்காரு. அதாவது நம்ம பண்ணதை பார்த்துட்டு அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங் போடுவோம்னு சொல்லி அதுவும் நேற்றே வந்திருக்காரு. அதான் ஹைலைட்டு. அவர் வர வழியெல்லாம் பார்க்கணும். நிறைய பேர் பொக்கை கொடுக்குறாங்க, நிறைய பேர் கை கொடுக்குறாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. எல்லாமே க்ளோஸில், லாங் ஷாட் எதுவுமே கிடையாது. அதாவது அவரை சுற்றி ஒரு ஐம்பது பேரை நிற்க வச்சுட்டு எல்லாம் போங்க அண்ணன் வர்றாரு போங்கன்னு சொல்லி அண்ணன் உதயண்ணா உதயண்ணான்னு கத்துறாங்க, எல்லாம் கை கொடுக்குறாங்க. அதே ரோடு, அதாவது நம்ம அண்ணன் வந்த ரோடை பாருங்கள், டாப் ஆங்கிள்லேருந்து நம்ம பசங்க எடுத்திருப்பாங்க, மீடியாலெல்லாம் வந்திருக்கோம். அவ்வளோ க்ரௌடு. ஒரு கேஜிஎஃப் படத்தில் பார்க்கும்போது எப்படி நமக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்துச்சு, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருந்தது. ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான லீடர், இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ் வரதை பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு உடனே அதே கோயம்புத்தூரில் நியூஸில் போடுறாங்க, துணை முதலமைச்சர் கோய கோயம்புத்தூருக்கு வருகை, மக்கள் ஆரவாரம், தொண்டர்கள் உற்சாகம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுறாங்க. பார்த்தா எனக்கு நிஜமாலே சிரிப்பு வருது. என்னடா ஒரு ஐம்பது பேரை வச்சு இந்த இந்த அளவுக்கு ஸ்டெண்ட் பண்ணிக்க, அவர் அன்றைக்கி வ வரலன்னா கூட இது இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. அவர் அன்றைக்கி வந்த நாளையும் நம்ம தலைவரோட மாசு பெருசானாலையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கமாயிடுச்சுன்னே சொல்லலாம். ஓப்பனாக சொல்லப்போனால் அப்படி தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் இன்னொரு வீடியோ ஒன்று ஷேர் ஆகுது. நம்ம பசங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் பண்ண இன்னொரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸெல்லாம் லைனாக நிற்கிது. அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸு. வீடியோ எடுத்துகிட்டே போகிறாங்க. வீடியோ எடுத்துகிட்டு பேக்ரவுண்டில் பேசுகிறாங்க. ஒருத்தர் கேட்குறாரு, அம்மா யார் கூப்பிட்டு வந்தா, என்ன கூப்பிட்டு வந்தானுமா? அந்த அம்மா பஸ்லேருந்து எட்டி பார்த்து சொல்கிறாங்க, இரநூறுவா இரநூறுவா கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு.
அக்கா, டிஎம்கே எவ்வளவு கொடுத்தாங்க? இருநூறு.
அதாவது துணை முதலமைச்சர் வரத்துக்கு, அதுவும் கவர்மெண்ட் பஸ்ஸில் யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ஸு மக்களுக்கு வேலை செய்தா இல்லை அவங்களுக்கு வேலை செய்தானே தெரில. கிட்டத்தட்ட லைனாக பஸ்ஸு நிற்குது. அந்த பஸ்ஸில் எல்லாமே மக்களுக்கு இரநூறுவா கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூப்பிட்டு வந்து துணை முதலமைச்சர் வந்திருக்காங்க, எல்லாரும் உட்காருங்கன்னு சொல்லி எல்லாரும் உட்கார, யாருக்குமே கட்சி துண்டு கிடையாது, கட்சி கொடி கிடையாது, எல்லாம் மக்களை கொண்டு வந்து அங்கே உட்கார வச்சு எல்லாம் பொம்மை மாதிரி உட்காந்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போதே வருத்தமாக இருந்தது. எதுக்கு இந்த பப்ளிசிட்டி ஸ்டண்ட்டு? ஆர்கானிக்காக வரணும். எங்கள் தலைவருக்கு வந்த கூட்டம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாலை அணிவிக்கிறதா இருக்கட்டும், மலர் தூவுறதா இருக்கட்டும், பொக்கை கொடுக்குறதா இருக்கட்டும், ஒவ்வொருத்தர் அவரை அவ்வளோ அண்ணனாகவும் அவங்க வீட்டு பையனாகவும், யாரும் எனக்கு தெரிஞ்சு அவர் ஃபிலிம் ஸ்டாராக பார்க்கல, ஒரு ஒரு கட்சியோட தலைவரெல்லாம் யாருமே பார்க்கல. எல்லாருமே குடும்பத்தில் அண்ணா அண்ணா அந்த சவுண்டு கேட்குது. அவர் அந்த கேரவனில் வரும்போது அவர் சுற்றி வர சவுண்ட்லாம் கேட்கணும். அண்ணா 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 அவ்வளோ பேர் கத்துறாங்க. ஹோட்டல் உள்ளே போகும்போது உள்ளே அவ்வளோ பேர், அந்த காலேஜுக்குள்ளே போகும்போது அவ்வளோ தொண்டர்கள். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இந்த ஒரு விஷயத்திலே நம்ம டிக்ளேர் பண்ணிடலாம், கோவையில் நம்ம தலைவர் தளபதி தான்றதா இந்த ஒரு விஷயத்திலே நிறைய பேர் சொல்கிறாங்க. கூட்டம் சேர்த்தவங்கெல்லாம் ஓட்டாவாது, கூட்டம் வேற, வாக்காளர்கள்லாம் நிறைய பேர் பேசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டம் அந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் வடிவேலு அவர்கள் வந்தாலும் கூட்டம் கூடும், த்ரிஷா வந்தாலும் கூட்டம் கூடும், சன்னி லியோன் வந்தாலும் கூட்டம் கூடும். இதெல்லாம் திமுக போட்ட போஸ்ட்டு, நானா சொல்ல திமுக இதெல்லாம் வந்தால் கூட்டம் கூடும். அதே மாதிரி தான் விஜய் அவர்கள் வந்திருக்கா, கூட்டம் கூடியிருக்கு. ஆனால் இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக வந்திருக்கு. வடிவேலுக்கும் இந்த மாதிரி வருமானு தெரியாது, சன்னி லியோனுக்கு இந்த மாதிரி வருமானு தெரியாது. ஸோ எங்கள் தலைவர் தளபதி வரும்போது குழந்தைய கையில் வச்சுட்டு ஏர்போர்ட்டில் ஒருத்தர் நிற்கிறாரு. நிறைய பெண்கள் அந்த லைனில் அவர் ரோட்டில் வரும்போது அந்த சைடில் பிளாட்ஃபார்மில் நிற்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர், அவ்வளோ லேடிஸ் நிற்கிறாங்க. போகும்போதெல்லாம் அவங்க என்ன கத்துறாங்க தெரியுமா? அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றாங்க. இது யாருக்கு வரும்? இந்த விஷயம் யாருக்கு வரும்? இது வேடிக்கை மட்டும் பார்க்க வரல, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க தான் போறீங்க. அங்கே வந்து அத்தனையும் கூட்டமும் ஓட்டா மாறும், அத்தனை பேரும் வாக்காளர்கள். அந்த பதில் இப்போ நடந்த விஷயம் நீங்கள் சொல்கிறீங்களா கூட்டம்லாம் வாக்காளராக ஓட்டா மாறாதுல்ல, இதுக்கு பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிசல்ட் அன்றைக்கி நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ இதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். மற்றபடி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. இவ்வளோ அவதூறுகள் பார்த்தேன். இனிமே வருங்காலங்களில் நம்ம தலைவர் தளபதியை பற்றி என்னென்ன தப்புகள், என்னென்ன மிஸ்டேக்ஸ், பொய் வதந்திகளை பரப்பும்போது அதுக்கு தக்க பதிலடி ரோட்சைட் அம்பானி சார்பாக நம்ம சேனலில் நம்ம தெரியப்படுத்திக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த நேரத்தில் இந்த மாதிரி அவதூறு பரப்புகிற எல்லாரையும் தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு நிர்வாகின்ற சார்பிலும் நம்ம ரோட்சைட் அம்பானி சார்பிலும் பார்த்தீங்கன்னா வன்மையாக கண்டிக்கிறேன். வருங்காலங்களில் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி சில்லறத்தனமான அரசியல் பண்ணாதீங்க. மக்கள்கிட்ட போங்க, எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட போங்க, அவங்க கிட்ட பேசுங்க, கொஞ்சம் ஓட்டை வாங்குற வேலையை பாருங்கள். தமிழக வெற்றி கழகத்தை அழிக்கிறதுக்கான வேலையை மட்டும் பார்க்காதீங்க. ஸோ அது அடுத்த கட்டத்தை தாண்டி போக போகிறோம். கோயம்புத்தூர் சம்பவம் எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மதுரையில் இதை இதை இமேஜின் பண்ணுவோம், மதுரை எப்படி இருக்குன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நீங்க மக்களை அப்ரோச் பண்ணும்போது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்க நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க ஊரு சிறுவாணி தண்ணி மாதிரி அவ்வளவு சுத்தமான.